Hello friends, welcome to Jaffer Tech Ideas. இன்றைக்கி வந்து நம்ம மைக்ரோ டாஸ்க் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அதில் வந்து நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. அந்த சேஞ்சஸ் எல்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் பை ஒன் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் Facebook எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ செகண்ட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் இருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் சேட் இருக்கும். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து ஃபைன் பேசிக் பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்லிடுறேன். மற்றபடி நம்ம எப்படி வந்து டாஸ்க் பண்ணணும், என்ன எரர் வரும், அந்த எரர் வந்து எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வந்து கேட்டு கிளியராக தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒன்ஸ் பண்ணும்போது இப்போ முதல்ல மாதிரி கிடையாது, நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டுலாம் வந்து நீங்கள் டாஸ்க் எப்படி இருந்தாலும் சப்மிட் ஆயிரும், அதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு அமௌண்ட் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஸோ நீங்கள் வந்து சப்மிட் பண்ணும்போதே கரெக்டாக இருந்தால் தான் அமௌண்ட் ஆட் ஆகும், இல்லைனா அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஆட் ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எப்பவும் போல் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் வந்து ஜஸ்ட் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிவிட்டு இந்த டாஸ்க் பேஜில் போயிருங்க. ஓகேவா? ஸோ டாஸ்க் பேஜில் போயிட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே டுடே டாஸ்க் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் போயிருங்க. அதில் போயிட்டீங்கன்னா அந்த வீடியோ ப்ளே ஆகும். அந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டாஸ்கில் வந்து அந்த வீடியோ இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் வந்து ப்ளே பண்ணுங்கள். ஸோ ப்ளே பண்ணி கம்ப்ளீட் ஆனதுக்கு ஸோ இப்போ என்னோடய வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து இந்த கோ டு டாஸ்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை நான் உள்ளே போகிறேன். ஸோ உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன். நீங்கள் வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அது ஏற்கனவே பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ டாஸ்கில் தான் வந்து நம்ம பார்க்கணும். இப்போ வந்து ரெகுலர் டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் தான் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இந்த ஒரு இமேஜ் கொடுத்துருக்காங்க, இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். இது ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த இமேஜ் வந்து அடிக்கடி சேஞ்ச் ஆகும். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல இமேஜ் வரும், வந்திருந்து அப்படின்னா பிரச்சனை இல்லை, அப்படியே காப்பி பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இமேஜ் வந்து எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். சரியா? அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு டைம் சேஞ்ச் ஆகும், டெய்லி சேஞ்ச் ஆகும், இல்லை ஒரு ஒரு ஐடிக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் இமேஜ் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இமேஜை உங்களுக்கு என்ன இமேஜோ எப்போல்லாம் நீங்கள் டாஸ்க் பண்ணுறீங்களோ அந்த டைமில் லாகின் பண்ணிவிட்டு ப்ராப்பராக அந்த இமேஜை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் இமேஜ் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சில டைம் வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் ஆட் ஆகாமல் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஸ்டெப் ஒன்று. ஸ்டெப் டூ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆஃப்டர் டவுன்லோடிங் இந்த இமேஜ் நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் லாகின் பண்ணணும். நீங்கள் Facebook யூஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை இன்ஸ்டாகிராம், இல்லை ஷேர் சாட்டு. ஸோ அதில் லாகின் பண்ணிவிட்டு இந்த இமேஜை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அது எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் நான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் வேர்ட்ஸ் வந்து உங்களுடைய ஓன் வேர்ட்ஸ் இருக்கணும். இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க ஃபைவ் வேர்ட்ஸ் இருக்கணும். இது வந்து டேக்ஸு. ஸோ இது எல்லாமே வந்து கம்பல்சரியாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஃபைவ் வேர்ட்ஸ் உங்களோடது. இப்போ நீங்கள் வந்து அந்த ப்ராடக்ட் இமேஜ் ஓப்பன் பண்ணுறீங்க. இப்போ நான் இமேஜ் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்க, ஜஸ்ட்டு வந்து ஒரு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக ஒரு ஃபைவ் வேர்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து டேக்ஸில் முன்னாடி மேலே போடணும் டிஸ்கிரிப்ஷனில். இதில் என்ன போடலாம் அப்படின்னா The best combo offer available with BuyMote அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் எழுதி நீங்கள் வந்து அதுக்கப்புறம் டேக்ஸ் போடணும். அது எப்படி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி என்னென்ன இமேஜ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேர்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். டெலிவரி வந்து ஃப்ரீ அப்படி, டெலிவரி வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீன்னு போட்டுக்கலாம். Twenty two percentage offer, ten percentage offer, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த இது காப்பி பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த ஹேஷ் இந்த ஹேஷ் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து மறக்காமல் காப்பி பண்ணிக்கணும். இது அப்படியே ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னா போதும், காப்பி ஆயிரும். ஸோ நான் ஹோல்ட் பண்ணி பிடிக்கிறேன். ஹோல்ட் பண்ணி பிடிச்சிட்டு இதை அப்படியே செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த ஹேஷ் சிம்பிள் டைப் பண்ணலாம். மேனுவலாகவும் நீங்கள் Facebookல ஒரு தடவை டைப் பண்ணிக்கலாம். ஹேஷ் சிம்பிள் டைப் பண்ணி எஸ்பிஓ இது அப்படி எல்லாமே டைப் பண்ணினாலும் ஓகே. பெட்டர் காப்பி பண்ணினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ ஒன்ஸ் காப்பி பண்ணிட்டீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், போஸ்ட் போடுறதுக்கு முன்னாடி பப்ளிக்கில் இருக்கான்னு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டோரியில் போடக்கூடாது, இல்லை ஸ்டேட்டஸில் வைக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ இதுதான் இருக்கணும். ஸோ இது ரெண்டும் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிடணும். நூற்றி இருபது நாளைக்கு வந்து இந்த போஸ்ட் அப்படியே இருக்கணும், டெலிட் பண்ணிடக்கூடாது. நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெலிட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த லிங்க் கிடைக்கும். நீங்கள் வந்து எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அந்த லிங்க்கை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இதில் ஷேர் பண்ணிக்கணும். உங்களுடைய டாஸ்க் பேஜில் போனீங்க அப்படின்னா, ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு க்ராப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ மேலே வந்து அந்த calling list, mobile battery charge இதெல்லாம் தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து மேலே வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் என்ன வேர்ட்ஸ் போட்டிருக்கீங்களோ அந்த ஃபைவ் வேர்ட்ஸ் இருக்கணும், ப்ளஸ் இந்த டேக்ஸ் இருக்கணும். ரெண்டும் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த லிங்க் காப்பி பண்ணணும், அதையும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் நேமு, ப்ரொஃபைல் ஐடி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதில் செலக்ட் பண்ணுங்கள், எதில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. ஃபேஸ்புக்கா இல்லை யூடியூபா? யூடியூப் போட்டிருக்காங்க, பட் அது தேவையில்லை. இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டு. ஸோ இந்த மாதிரி மூணு விஷயம் மட்டும்தான் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதை வந்து சூஸ் பண்ணிங்க. ஓகே, ஸோ இங்கே போனீங்கன்னா சூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காப்பி பண்ணியிருப்பீங்க அந்த லிங்க்கு, இப்படி ஹோல்ட் பண்ணி இந்த இடத்துல பிடிங்க. ஸோ அந்த லிங்க் வரும், அந்த லிங்கை பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ அப்புறம் இமேஜ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண இமேஜ் சூஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ இப்போ நான் வந்து Facebook ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ Facebook ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுடைய லோகோ இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா அந்த போஸ்ட் இதுக்குள்ளே போயிடும். சரியா? ஸோ போஸ்ட்டில் போயிட்டு இங்கே what is in your mind அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம போஸ்ட் போட போகிறோம். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் பப்ளிக்கில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இது நீங்கள் டச் பண்ணிங்கனாலே தெரியும் பப்ளிக்கில் இருக்கா இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸில் வச்சுருக்கீங்களா இல்லை எதில் வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஸோ இது எதுவுமே வைக்கக்கூடாது. இது மட்டும்தான் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பப்ளிக்கில் மட்டும்தான் வைக்கணும். ஓகே, ஸோ பப்ளிக்கில் வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் what is in your mind அப்படின்னு இருக்குது. இந்த இடத்துல தான் நான் சொன்னக்கூடிய அந்த ஃபைவ் வேர்ட்ஸ் வந்து நீங்கள் போடணும். ஸோ இப்போ வந்து இமேஜ் வந்து நான் ஆட் பண்ணிட்டேன், டேக்ஸ் ஆட் பண்ணியாச்சு. ஸோ என்ன வேர்ட்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா ten percentage offer with free delivery BuyMote option, இந்த வேர்ட்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது யூஸ் பண்ணியிருக்கேன், அந்த அவங்களுடைய கோட்ஸு. ஸோ இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் டெலிட் பண்ணிடுங்க, வேறு எதுவும் வச்சுக்க வேண்டாம்.
வேறு எது வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எரர் ஆயிரும். நீங்கள் ப்ராப்பராக என்ன இது காப்பி பண்ணீங்களோ நீங்கள் அதை மட்டும் யூஸ் பண்ணிங்க. ஓகே, ஃபைவ் வேர்ட்ஸ் இருக்குது, அதே மாதிரி அவங்களுடைய டேக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் இமேஜ் இருக்குது. சரியா, நம்மளுடைய அட்டாச் பண்ணுறேன். ஸோ எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து இதை வந்து நான் போஸ்ட் பண்ணணும். இந்த போஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை யூஸ் பண்ணி நான் போஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ அது வந்து போஸ்ட் ஆயிடுச்சு. போஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடாதீங்க. ஸோ இப்போ வந்து போஸ்ட் ஆயிடுச்சு. இந்த போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுக்கோங்க. ஓகே, உங்கள் நேம் தெரியணும். ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து உங்கள் நேம் தெரியணும். ஸோ இந்த ஃபைவ் வேர்ட்ஸ் தெரியணும், அதுக்கப்புறம் இந்த கீவேர்ட்ஸ் தெரியணும், அதுக்கப்புறம் இமேஜ் வந்து கிளியராக தெரியணும். இந்த மாதிரி நீங்கள் பொசிஷன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இப்போ நான் இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததுக்கப்புறம் இது என் அந்த பேஜ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் வந்து ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஷேரை டச் பண்ணுங்கள். ஷேரை டச் பண்ணி மூவ் பண்ணிங்கன்னா இங்கே வந்து காப்பி லிங்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை டச் பண்ணுங்கள். ஜஸ்ட் டச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து லிங்க் காப்பி ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து நம்ம டாஸ்க் பேஜில் போகணும். டாஸ்க் பேஜில் போயிட்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சோஷியல் மீடியா வந்து Facebook செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் அந்த யூஆர்எல் லிங்க் வந்து காப்பி பண்ணிக்கிறோம். ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னா பேஸ்ட்டுன்னு காட்டும். சில டைம் வந்து நீங்கள் பழைய இது காட்டும். ஸோ அதனால் நீங்கள் ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா தான் அந்த பேஸ்ட் கரெக்டாக வரும். ஸோ பேஸ்ட் பண்ணிக்கிறேன் நான். ஸோ யூஆர்எல் லிங்க் வந்து பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபைலை சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணுறேன் நான். ஸோ இதுதான் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ சூஸ் பண்ணிவிட்டு இப்போ சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பராக சப்மிட் ஆயிரும். ஸோ இதில் வந்து ஒரு சில எரர் வருது. அது என்ன எரர் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து சப்மிட் பண்ணுறேன். ஃபஸ்ட் இதை நான் சப்மிட் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் என்னெல்லாம் எரர் வருது, அது எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ சப்மிட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து சிஆர்எஃப் மிஸ், இது ஒரு எரர். ஓகேவா? ஸோ இந்த எரர் வந்து அடிக்கடி வரும். உங்களுக்கு அந்த சிஆர்எஃப் மிஸ்பேஜ் வந்துச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் வந்து சைட்டில் ரொம்ப நேரம் லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து எகெயின் வந்து இந்த இது Facebook செலக்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு தடவை அந்த லிங்க்கை டெலிட் பண்ணிவிட்டு எகெயின் வந்து காப்பி பண்ணுங்கள். அதே மாதிரி இமேஜ் காப்பி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் சுற்றுச்சு அப்படின்னாலும் கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதில் வந்து எந்த மிஸ்டேக் இல்லை, உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு இமீ எரர் அப்படின்னா இமீடியட்டாக வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போட்டிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் என்ன டீமில் இருக்கீங்களோ, ப்ரொமோஷன் டீம்னா, அப்படி இல்லை நீங்கள் வந்து சேல்ஸ் டீமா இல்லை வந்து மைக்ரோ டாஸ்க்கா, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து இமீடியட்டாக ஆட் ஆயிரும். ஸோ இது வந்து டிடெக்ட் ஆகாது. ஸோ இதில் வந்து நாளைக்கு வெரிஃபை பண்ணிட்டு மறுபடியும் ரெடியூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கிடையாது. இதுதான் வந்து ஃபைனல். ஸோ இதில் வந்து நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ நிறைய பேருக்கு வரக்கூடிய எரர் பார்த்திங்கன்னா இந்த எரர் தான் வரும். நீங்கள் வந்து please submit correct screenshot appropriate keywords. So இந்த கீவேர்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும், ஸ்க்ரீன்ஷாட் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு மாதிரி அந்த வெப்சைட் கிடையாது. வெப்சைட் வந்து எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு வெரிஃபை பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ப்ராப்பராக அந்த லிங்க்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து இந்த செலெக்ஷன்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அப்ரூவ் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள். ஸோ இது வந்து ஒருத்தருடைய போஸ்ட்டு. ஸோ அவருக்கு வந்து எரர் தான் அது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து buy mode e shopping offers product discount அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ எல்லாமே கரெக்டாக போட்டிருக்காரு இல்லையா? ஸோ இதை சப்மிட் பண்ணுறாரு, அவருக்கு எரர் ஆயிடுச்சு. எதனால் அப்படின்னா, ஸோ அவர் வந்து ஃபஸ்ட்டு இதை போட்டு சப்மிட் பண்ணியிருக்காரு, சிஆர்எஃப் அது மிஸ்மேட்ச் டோக்கன் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, ஸோ மறுபடியும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு. அந்த ஒருவேளை அவர் நினச்சிருப்பார் அந்த வேர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த வேர்ட்ஸில் வந்து எதுவும் ப்ராப்ளம் இருக்கும் போலன்னு சொல்லிட்டு அவர் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இந்த ஃபைவ் வேர்ட்ஸு சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே வந்து buy mode twenty two percentage combo ஆஃபர்னு எழுதியிருக்காரு. ஸோ மற்றது எல்லாமே வந்து அப்படியே தான் போட்டிருக்காரு. ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காரு அவர், அவர் வந்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ், ஓகே. பட் our download பண்ணது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது இதில் டாஸ்க் பேஜில் அப்லோட் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ். ஸோ ரெண்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அவர் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணது வேறு, இதில் அப்லோட் பண்ணது வேறு. ஸோ அதனால தான் வந்து அவருக்கு அந்த இந்த எரர் வர்றது. ஸோ நீங்கள் சப்மிட் பண்ண இமேஜும் நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ண இமேஜும் இந்த டாஸ்கில் சப்மிட் பண்ண இமேஜும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அதனால, சரிங்களா? ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த லிங்கை கரெக்டாக காப்பி பண்ணிவிட்டு அஞ்சு வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டாஸ்க் பேஜ்லேயே இருந்தீங்க அப்படின்னா சிஆர்எஃப் டோக்கனும் வராது, ப்ளஸ் இந்த எரரும் வராது. ஆனால் சப்போஸ் சிஆ சிஎஸ்ஆர்எஃப் டோக்கன் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் அகெயின் வந்து லாகின் பண்ணுங்கள், லாக் அவுட் பண்ணிவிட்டு வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு இமீடியட்டாக அப்லோட் பண்ணிடுங்க. சில ஏன்னா நீங்கள் வந்து ஒன்ஸ் எல்லாமே இமேஜெல்லாம் ரெடியாக வச்சுருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வித்தின் டூ மினிட்ஸில் வந்து இது நீங்கள் ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா சப்மிட் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணுறதுக்கு உண்டான ஃபார்மேட்டு. ஸோ இந்த மாதிரி சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸோ ஒன்ஸ் சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இமேஜ் வந்து இமீடியட்டாகவே வந்துடும். ஸோ அதனால் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ அடுத்து இது கூடவே வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் எப்படி பண்ணுறது, ஷேர் சாட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ இதுதான் பேசிக் ப்ரொசீஜர். இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் போதும், ரெண்டும் இதே கான்செப்ட் தான். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you.